ஹாய் நண்பா, டிஎன்ஆர்டியிலிருந்து பஞ்சாயத்து செக்ரட்டரி, அதாவது கிராம ஊராட்சி செயலாளர் ஜாபுக்கான ஹால் டிக்கெட்டை இப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அஃபீஷியல் வெப்சைட்டில் ஃப்ரண்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதில் உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது இதை ஹால் டிக்கெட் அப்படின்னு சொல்லலாம், இல்லைனா இன்டர்வியூ கால் லெட்டர் அப்படின்னு கூட சொல்லலாம். ரீசன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஜாபுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஸோ உங்களுடைய அப்ளிகேஷன் ஷார்ட் லிஸ்ட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு நேர்காணல் அழைப்பு வந்திருக்கும். அந்த நேர்காணல் அழைப்பை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு டைரெக்டாக இன்டர்வியூவில் பார்ட்டிசிபேட் பண்ணால் போதும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இதில் உங்களுடைய மொபைல் நம்பர், நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்ன மொபைல் நம்பர் கொடுத்தீங்களோ அதை டைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிக்கோங்க. இந்த கேப்ஷா வேல்யூவை இந்த இடத்துல டைப் பண்ணிவிட்டு ஸோ அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு டேப் உங்களுக்கு கீழே ஓப்பன் ஆகிருக்கும். Interview call letter for the post of panchayat secretary அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. அதில் application number, name, father name, date of birth எல்லாமே போட்டுட்டு ஃபைனலாக ஆக்ஷன் அப்படிங்கிற டேபு கீழே செக் பண்ணுங்கள். நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா இன்டர்வியூக்கான கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணுறதுக்கு அந்த இடத்துல ஆப்ஷன் வந்துடும். நான் இப்போ செக் பண்ண ஒரு பர்சனுக்கு you are not short listed for interview அப்படிங்கிற டேப் தான் இருக்குது. அப்போ இந்த பர்சன் வந்து ஷார்ட் லிஸ்ட் ஆகலை. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆயிருக்கு அப்படின்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆகலைன்னு அர்த்தம். ஒருவேளை you are not short listed for interview அந்த இடத்துல இன்டர்வியூ கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஷார்ட் லிஸ்ட் ஆயிருக்கீங்க. அப்போ உங்களுக்கான இன்டர்வியூ கால் லெட்டரை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்களுக்கு இன்டர்வியூக்கான கால் லெட்டர் இந்த மாதிரி தான் வரும். இதில் கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதம், உங்களுடைய பதிவு எண், விண்ணப்பதாரரின் பெயர், தந்தை பெயர், பிறந்த தேதி, இந்த மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன் போட்டிருப்பாங்க. கம்ப்ளீட்டாக இது உங்களுடைய இன்டர்வியூ கால் லெட்டரா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கான டேட், அதாவது நேர்காணல் தேதியை வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எந்த டேட்டில் நேர்காணல் வர சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் நீங்கள் கண்டிப்பாக இன்டர்வியூ அட்டன் பண்ணிடுங்க. நேர்காணல் நடைபெறும் இடம் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம் வாரியாக இருக்கக்கூடிய ஊராட்சி வளர்ச்சி அலுவலகத்தில் தான் மேக்சிமம் இருக்கும். உங்களுக்கு எந்த இடத்துல நடக்குதோ அந்த இடத்துல போய் அட்டன் பண்ணுங்க. அதே மாதிரி மாவட்டம் வாரியாக நேர்காணல் தேதி கூட மாறுபடலாம். உங்களுக்கு எந்த டேட்டில் சொல்லியிருக்காங்களோ அந்த டேட்டில் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணிடுங்க. இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு நீங்கள் போகும்போது என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸை எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க.
அதில் கல்வி தகுதிக்கான சான்று, ஜாதி சான்றிதழ், பாஸ்போர்ட் அளவு புகைப்படம், ரீசெண்டாக எடுத்திருக்கக்கூடிய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிருங்க. பிறப்பு சான்றிதழ், அப்படி இல்லைன்னா பிறந்த தேதிக்கான அசல் அடையாள சான்று, உங்களுடைய டென்த்து குவாலிஃபிகேஷன் மார்க் ஷீட் இருக்குது பாருங்கள், உங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருக்குன்னா அதை எடுத்துகிட்டு போங்க. இல்லைனா பத்தாம் வகுப்பு மார்க் ஷீட்டை கொண்டு போங்க. அதை வந்து நீங்கள் பிறந்த தேதிக்கான அசல் அடையாள சான்றிதழாக நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட காமிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒரு முன்னுரிமை கோர விரும்புகிறீங்க அப்படின்னா அதற்கான முன்னுரிமை சான்றிதழை எடுத்துகிட்டு போங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத தெளிவாகவே இந்த ஒரு கால் லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அண்ட் then ஒரு சில கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. விண்ணப்பதாரர்கள் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்கு முப்பது நிமிடத்திற்கு முன்னதாகவே ஆஜராகுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். நேர்காணல் தொடங்கிய முப்பது நிமிடங்களுக்கு பிறகு தாமதமாக வரும் எந்த விண்ணப்பதாரர்களும் நேர்காணல் நடைபெறும் இடத்திற்குள் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டார்கள். விண்ணப்பதாரர்களுடன் வரும் பெற்றோர் மற்றவர்கள் நேர்காணல் அறைக்கு அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இந்த மாதிரி ஒரு சில இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதையும் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். செலெக்ஷன் ப்ராசஸ் பற்றி நம்ம ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் பார்த்துருக்கோம். ஸோ உங்களுடைய மதிப்பெண்கள் அடிப்படையில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி தான் இப்போ கேண்டிடேட்டுடைய இன்டர்வியூக்கான கால் லெட்டரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. யாருக்கெல்லாம் இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்திருக்கோ அவங்க டைரெக்டாக இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள். அந்த இன்டர்வியூவில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்களோ ஃபைனலாக உங்களுடைய மதிப்பெண்களை பொறுத்து இந்த ஒரு அரசு வேலைவாய்ப்பை வழங்குறாங்க. அப்ளை பண்ண எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இன்டர்வியூக்கான கால் லெட்டர் வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி கொடுத்துருங்க. மேலும் ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தகவலுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். See you, bye.